நம்மாழ்வாரை.
What is Srinivasan Sri Venkateswara.
அல்லலாது நிற்க ஒண்ணாதபடி பெரிய பிராட்டியாரானையிட்டு தடுத்து பெரிய ஆர்த்தியோடே கூப்பிட்டு இவர் பார்த்தபடியும் பரிபூர்ணனாய்க் கொண்டு வந்து சம்ஸ்லேஷித்தருளுக் கண்டு அபரேட்சேத்தியமான பிரகிருதத்துவத்திலும் ஆத்ம தத்துவத்திலும் உன்னுடைய சங்கல்பஸ்வரூப ஞானத்தினாலும் பெரிதான என்னுடைய விடாயெல்லாம் தீர வந்து என்னோடே கலந்தாய். என்னுடைய மனோரதமும் ஒருபடி முடியப் பெற்றேன் என்கிறார். இனியில்லை என்னும்படி என்னை விடாய்ப்பித்து தவிர்த்து அவருகான விடாயை உடையமாய்க் கொண்டு என்னோடே கலந்த உன்னுடைய விடாயும் ஒருபடி கெட்டதே என்கிறராவுமாம். அங்கே பரமபாரோப்பியமுஷித பத்ரத்வஜே என்னும்படியே சூழ்ந்தித்யாதி. இப்போது பிரகிருதி புருஷர்களைச் சொல்லுகிறது. நம்முடைய அபினிவேஷம் பெரியவற்றையும் பெரியது எண்ணி தைத்தார். அவற்றுக்கும் ஈஸ்வரனை ஒழிய கிரகஸ்திதி இல்லாமையாலே அவ்வளவும் சொல்லுகிறது. ஸ்வகாரியமான மகதாதிகளை பற்றி சித்தம் புக்கு எங்கும் வியாபித்து நித்தியமாய் அபரேட்சேத்தியமாய் சேதனர்க்கு புருஷார்த்தத்தை வளைத்துக் கொள்ளலாம் நிலமான பிரகிருதி தத்துவத்துக்கு ஆத்மாவானவனே. சூழ்ந்தித்யாதி அவரை இரண்டையும் வியாபித்து அதில் காட்டிலும் பெரிதாய் அதுக்கு நியந்தாவாகையாலே மேலாய் வியாகராதிகள் இல்லாமையாலே விலட்சணமாய் விகஸ்வர தேஜோரூபமான ஆத்மஸ்வத்துவுக்கும் ஆத்மாவானவனே. அவை இரண்டையும் வியாபித்து அவற்றுக்கு நிர்வாகமாய் ஸ்வரு சங்கல்பஸ்வரூபமாய் கருணா ஞானத்தை உடையவனே என்ன சங்கல்ப ரூப ஞானத்தை சொல்லுதல். சுடர் ஞான பிம்பமே என்ன பிரகாச ரூபனுமாய் சுகரூபனுமானவனே என்ன எம்பெருமானைச் சொல்லுதல். தத்துவத்ரயத்தையும் விரைவுலை கொண்டு அவை குளறுபடியாம்படி அதுதான் என்னுடைய அபினிவேஷத்தை அதிலும் பெரிய உன் அதிநிவேஷத்தை காட்டி வந்து சம்ஸ்லேஷித்தாயே என்னுடைய கூப்பிடும் ஒருபடி மேலும் பண்ணிற்றே. மீண்டு புகுந்து ஸ்ரீ பரதாழ்வானை மடியிலே வைத்து உச்சி மோந்து உகந்தனத்தனையாய் போலே பாய்ந்து இவருடாய் கெடும்படி நடந்தது. நிகமத்தில் அகிலகேய பிரத்யநீக கல்யாணைகதான ஞானானந்தைகஸ்வரூபனாய் உயர்வர உயர் நலமுடையவனாய் சௌந்தர்யாதி விசிஷ்டனான நித்தியமங்கள விக்கிரகயுக்தனாய் அபரிமித திவ்யபூஷண பூஷிதனாய் சர்வாயுதோபேதனாய் லக்ஷ்மி பூமி நீலாநாயகனாய் தானே பயசங்கிகளான அனந்த வைனதேயாதிகளாலே அனவரத பரிச்சரியமான சரண நளினனாய் ஸ்ரீவைகுண்ட நிலையனாய் சர்வேஸ்வரனாய் சுதரான பிரம்மருத்ராதிகளுக்கு அந்தராத்மாவாய் தன்னை காண வேணுமென்னு விடாய்த்தாய்ச்சிருக்கும் அவர்களுடைய விடாய் தீர சம்ஸ்லேஷிக்கும் எம்பெருமான் கூப்பிட்டு அவனை நிர்துக்கராய் நிரஸ்த சமஸ்த பிரதிபந்தகரான ஆழ்வாருடைய பக்தி பலாத்கார தந்திரம் திருவாய்மொழியும் அவற்றில் வைத்து சொன்னவை போலன்னிக்கே பெற்றதல்லது தரிக்க ஒண்ணாதபடியான பரமபக்தியாலே பிறந்த இந்த அதிதேன இத்திருவாய்மொழி வல்லார் சம்சாரத்திலே பிறந்து வைத்தே அயர் வரும் அமரர்களோடு ஒப்பார் என்கிறார். இவ்வளவுக்கும் உதவில் நாயில் ஈஸ்வரனாய்க்கும் சைத்தன்யமின்றிக்கே ஒழிகும் சூழ்விசும் பனிமுகிலுக்கு கீழ் பரமபக்தியாலே சொன்னது. சூழ்விசும் பனிமுகில் பரஞானத்தாலே இத்திருவாய்மொழி பரமபக்தியாலே பகவத் பிரசாதம் பாதிகும் தாங்கள் பாதியுமாக சொல்லும் அவர்கட்கு சரீரவசானத்திலே இப்பரம பக்தியாதிகளும் உண்டாம். இவர் அடியிலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றுகைய பெறுகையாலே எழுந்தருளி இருக்கச் செய்தே உண்டாகித்தனை. கர்மஞான அனுகிரகத்தைகளான பக்தியினுடைய ஸ்தானத்திலே சர்வேஸ்வரனுடைய அருள் நின்று அதடியாகப் பிறந்த பரமபக்தி பக்தியாதிகளால் இவரது அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. இத்தை அறிந்தவர்கள் சம்சாரத்திலே பிறந்து வைத்தே நித்திய சூரிகளோடு ஒப்பர் என்பர். சர்வேஸ்வரனுடைய அவதாரத்தோபாதி இவர்களுடைய பிறப்பும் என்கிறார். லோகோஜி கிடையாது கிடையாது, கண்ணு லோகோஜீவனத்திற்காக ஸ்ரீ நம்மாழ்வாரை அடியோங்களுக்கு பிரசாதித்தருள வேணும். கற்பூரம் கற்பூரம் ஃபேன் ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க. அடியேன் ஃபேன் ஃபேன் ஆஃப்.